கோபி பாக்யா கிட்ட நடந்த எல்லா தப்புக்கும் சேர்த்து சாரி கேட்பாரு. நான் வடிகட்டின முட்டாளா இருந்திருக்கேன், நீ சொல்லும் போதே நான் கேட்டிருக்கணும், நீ சொல்ற எதையுமே நான் கேட்கல, அந்த சுதாகரை நம்பினேன், உன்னை நம்பல பத்தியா, எல்லா தப்புக்கும் நான் தான் முழு காரணம், நம்ம பொண்ணோட வாழ்க்கையை நானே சரி பண்றேன், அந்த சுதாகரையும் நிதிஷையும் சும்மாவே விடக்கூடாது, ஏதாவது பண்றேன் நானு அப்படிம்பாரு. கோபியும் பாக்கியாவும் வீட்டுக்கு வந்ததும் ஈஸ்வரி அவங்க கிட்ட அந்த ஆள் என்ன சொன்னாரு, பேசுனீங்களா என்னன்னு கேட்பாங்க. அதுக்கு கோபி, பேசணும்மா, அந்த ஆள் ரொம்ப திமிரா பேசுறாரு, நம்ம பார்த்த சம்மந்தி இல்லை, நம்ம கல்யாணம் பண்ணும்போது இருந்த சம்மந்தி இப்போ கிடையவே கிடையாது, அவர் வேற மாதிரி பேசுறாரு, உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க பார்த்துக்கோங்கன்னு மிரட்டுறாரு அப்படின்னு சொல்வாரு. பாக்யா என்ன சொல்வாங்கன்னா, அவங்க பையனுக்கு இனியாவை கல்யாணம் பண்ணி வச்சா அவங்க பையன் திருந்திருவான்னு நினைச்சாங்களாம், அதுக்காக கல்யாணம் பண்ணி வச்சாங்களாம் அப்படின்னு சொன்னதும் ஈஸ்வரி என்ன சொல்லுவாங்கன்னா, அதுக்கு ஏன் பேத்தி தான் கிடைச்சாலாமா, ஏன் அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் கல்லு மாதிரி இருக்காங்கல்ல, அவங்க திருத்த வேண்டியதானே அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியில கொண்டு வந்துருவாங்களா நிதிஷா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்பாங்க. செழியன் என்ன சொல்வாருன்னா, வெளியில கொண்டு வர்றது கஷ்டம்தான் பாட்டி பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கோபி என்ன சொல்வாருன்னா, அவர்கிட்ட கோடி கோடியா பணம் இருக்கு, ஏதாவது பண்ணி எப்படியாவது நிதிஷா வெளியில கொண்டு வந்துருவாரு அப்படின்னு சொல்வாரு. இதை கேட்டு செழியன் என்ன சொல்வாருன்னா, அவங்க பையனுக்காக அவர் இவ்வளோ பண்ணும்போது நம்ம இனியாவுக்காக நம்ம ஏதாவது பண்ணணும் இல்லப்பா, என்ன பண்ணலாம் சொல்லுங்க அப்படின்னு கேட்பாரு. ஜெனி என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், நிதிஷ் இனியாவை தள்ளி விட்டதையும் சேர்த்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா நிதிஷ் வெளியிலே வர முடியாம பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈஸ்வரி என்ன சொல்லுவாங்கன்னா, எடுத்தோம் கவுத்தோன்னு எதையும் செய்யாதீங்க, கொஞ்சம் யோசிச்சு நிதானமா பண்ணுங்க, இது இனியாவோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. செழியன் என்ன சொல்வாருன்னா, இனிமேலுமா நிதிஷோட சேர்ந்து வாழ போறா இனியா, இனியாவோட வாழ்க்கைன்னு சொல்லாதீங்க பாட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இடையிலேயே இனியா எழுந்து மாடிக்கு போயிடுவாங்க. கோபி என்ன சொல்வார்னா, எல்லாத்தையும் விட பாதிப்பு இனியாவுக்கு மட்டும்தான், என் குழந்தை கொஞ்சம் அமைதியா இருக்கட்டும், அந்த பிரச்சனையிலிருந்து முதல்ல அவ வெளியில வரட்டும், அதுக்கப்புறமா நிதானமா நம்ம என்ன செய்யலாம்னு யோசிக்கலாம், நம்ம இப்ப எது பண்ணினாலுமே அது குழந்தைய தான் பாதிக்கும், கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்வாரு. நாம தாம்மா வடிகட்டின முட்டாளா இருந்திருக்கோம், எவனாச்சும் பொண்ணை கொடுக்கும்போது விசாரிக்காம இருப்பானா, எல்லாரும் பொண்ணை கொடுக்கறதா இருந்தா எந்த அளவுக்கு விசாரிச்சிருப்பாங்க, நம்ம கொஞ்சம் அலர்ட்டா இருந்திருக்கணும், நாம விசாரிச்சிருந்திருக்கணும், நம்ம எதையுமே விசாரிக்கலையே, அப்படியே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்வாரு. ஈஸ்வரி என்ன சொல்வாங்கன்னா, அந்த குடும்பம் நடிச்சது, அதுக்கு நீ என்னடா பண்ணுவ, நீ என்ன வேணும்னேவா அவளை புதக்குழியில தள்ளி விட்ட அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்படியே எல்லாரும் பேசி முடிச்சுட்டு பாக்யா இனியாவை கூட தூங்குறதுக்காக போவாங்க. பாக்யா இனியா கிட்ட என்ன சொல்வாங்கன்னா, நீ அடிக்கடி ஹோட்டலுக்கு வீட்டுக்கெல்லாம் வரும்போதே எனக்கு ஏதோ தப்பு இருக்குன்னு மட்டும் தெரியும், நான் உங்ககிட்ட அதனால தான் பல தடவை இதை பற்றி கேட்டிருக்கேன், நீ எதையாவது சொல்லி சமாளிச்சுக்கிட்டே இருப்ப, ஏண்டா ஏண்டா என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசமாக கேட்பாங்க. இனியா என்ன சொல்வாங்கன்னா, அம்மா நீ ஏற்கனவே இந்த கல்யாணத்தினால நிறைய இழந்துட்ட, அதில் நானும் சந்தோஷமா இல்லை அப்படின்னு சொன்னாக்க நீ ரொம்ப உடஞ்சி போயிடுவம்மா, அதனால தான் சொல்லலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்ட பாக்யா என்ன சொல்வாங்கன்னா, நான் வருத்தப்படுவேன் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு அந்த வீட்டிலேயே ஏன் இனியா இருந்த, இங்கே வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருக்கலாம்ல, அம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்றதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்குடா, நீ ஃப்ரீயா எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லலாம்டா. எங்க எல்லாத்தையும் சொன்னா அந்த வீட்லயே நீ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிடுவோன்னு நினைச்சிட்டியா? உனக்கு குழந்தை இருக்கு, அந்த வீட்லயே இருந்தாகணும்னு ஏதாவது பொறுப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாலாவது பரவாயில்ல, உனக்கு அந்த ப்ராப்ளம்லாம் கிடையாது, அப்புறம் ஏன் இனியா என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாங்க. டேடி என்னை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுமே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சுமா. ஒரு பெரிய நரகத்திலிருந்து வெளியில் வந்த மாதிரி இருந்தது எனக்கு. இப்போதாம்மா நான் சந்தோஷமாக இருக்கேன். உங்ககிட்ட வந்துட்டேன்ல, இனிமே நான் நல்லா ஆயிடுவேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க இனியா. அம்மா என்ன வேணாலும் சொல்லலாம்னு சொன்னதுனால நான் ஒன்று கேட்குறேன், கேட்கவா அப்படின்னு கேட்பாங்க இனியா. பாக்யா என்னடா என்னடா சொல்லு அப்படிம்பாங்க. நான் நிம்மதியாக தூங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சுமா, உன்னை கட்டி பிடிச்சிக்கிட்டு தூங்கணும் போல இருக்கு, தூங்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்டதும் பாக்யா ரொம்ப வருத்தப்படுவாங்க, அழுவாங்க. தூங்குடா வா தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை அவங்களோட சேர்த்து அணைச்சிக்கிட்டு தூங்க வைப்பாங்க. சுதாகரோட வீட்டில் சுதாகர் நிதிஷை எப்படியாவது வெளியில கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாரு. சந்திரிகாவும் சுதாகர் கிட்ட நிதிஷை சீக்கிரமா வெளியில கொண்டு வாங்க, கால் பண்ணீங்களா, அவன் ஏதோ தெரியாம பண்ணிட்டான், இனிமே பண்ணாம பாத்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. சுதாகர் என்ன சொல்வாருன்னா, இன்னமும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காத சந்திரிகா, அவனை திருத்துற வழியை பாரு, நிதிஷ் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம இனியாவை போய் கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லுவாரு. சந்திரிகாவுக்கு அதுல கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. இனியாவை ஏங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும், அவங்க அம்மா அப்பா தான் வந்து அவ்வளோ பேசிட்டு போனாங்களே, அவள்லாம் இனிமே இந்த வீட்டுக்கு வரவே கூடாது, அவளா வந்தாலே நான் வேண்டான்னு சொல்றேன், அவளை போய் கூப்பிடணும்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சொல்லுவாங்க. சுதாகர் என்ன சொல்வாருன்னா, எல்லாமே காரணமாக தான் சொல்றேன், நம்ம போய் அவளை கூட்டிட்டு வர்றதுதான் நமக்கு நல்லது. அவங்க குடும்பத்தில் எல்லாருமே நிதிஷ் மேலே உள்ள கோபத்தில் நம்ம மேலே உள்ள கோபத்தில் பேசிட்டு போனாங்க, அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா, இனியாவை போய் நம்ம கூட்டிட்டு வரணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லுவார். சுதாகர் என்ன சொல்வார்னா, அவங்க வீட்டிலேருந்து ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா நம்ம எல்லாரையும் தூக்கி உள்ளே வச்சிருவாங்க, அப்புறம் வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டம், அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். சந்திரிகா என்ன கேட்பாங்கன்னா, அப்படிலாம் கம்ப்ளைண்ட்லாம் கொடுப்பாங்களா என்ன அப்படின்னு கேட்பாங்க. சுதாகர் என்ன சொல்வார்னா, கோபி யோசிப்பார், ஆனால் அவங்க அம்மா யோசிக்க மாட்டாங்க, அப்படியே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லுவார். எனக்கு இனியாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதுல கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது, வரணும் அப்படிங்கிறதுனால உங்க கூட வேணா சும்மா வர்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த நாள் காலையில் ஈஸ்வரி, செழியன், கோபி எல்லாருமே இனியாவோட விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. பாக்யாவும் அதை பற்றி பேசுவாங்க. அப்போ ஈஸ்வரி என்ன சொல்லுவாங்கன்னா, நேற்றுக்கே சொந்தக்காரவங்க எல்லாரும் ஃபோன் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிச்சு போல், நம்ம கிட்ட கேட்டாங்கன்னா ஏதாவது பதில் சொல்லிக்கலாம், ஆனால் இனியா கிட்ட கேட்டால் அவ பாவம் என்ன பண்ணுவா, சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இனியா என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு எல்லாமே பழகி போயிடுச்சு, எனக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாது பாட்டி. நிதிஷோட ஈரோப் போயிருந்தேன்ல, அந்த கொஞ்ச நாள் மட்டும்தான் நான் சந்தோஷமா இருந்தேன். ஊருக்கு வந்த 2-3 நாள்லயே அவங்களோட உண்மையான முகம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி முகமே இருக்கு. நிதிஷ் கெட்டவருன்னு எனக்கு அப்பவே தெரிஞ்சிருச்சு பாட்டி. யாராச்சும் இதை பத்தி கேட்டாங்கன்னா எனக்கு எப்படி சமாளிக்கணும்னு தெரியும், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிதிஷ் ஜெயிலில் இருக்கிறத பத்தி எனக்கு எந்த கவலையுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியா இனியா என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு இருக்கிறது ஒரே கவலை மட்டும்தான், அது என்னன்னா அம்மாவை பத்தி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சது. அடுத்த வாரத்தில் இனியா நிதிஷை டிவோர்ஸ் பண்ண போறேன்னு சொல்ற மாதிரி காட்டியிருக்காங்க.